Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நீ நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் புரோஜனம் உள்ளதுதான். நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தால் உன் விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமையாயிற்றே. அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளோ அழகாக அவர் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆவியானவரின் ஏவுதலின்படி எழுதப்பட்ட வார்த்தைகளை திரும்பி வாசிப்போம். நீ நியாய பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் புரோஜனம் உள்ளதான். பாருங்க, யூதர்களுக்கு நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நியாய பிரமாணத்தில் பத்து கற்பனைகள் உண்டு. அதோட எல்லா கட்டளைகள் கற்பனைகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நியாயப்பிரமாணத்தின் முழுமையான ஒரு அதற்குள்ளே அடங்கும். பாருங்க, இதெல்லாம் கை கொண்டு அவங்க பர்ஃபெக்டாக நடந்தாதான் அவங்க நீதிமான். பாருங்க, நீ நியாய பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதான். இப்போ வந்து அவங்க யூத ஜனங்கள், அந்த இஸ்ரேல் மக்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று நியமம் உண்டு. அப்போ நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் அந்த விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதான். விருத்த சேதனம் அவங்களுடைய இப்போ நம்ம இப்போ நம்மளோட இருதயத்தில் இருக்கிற தேவையில்லாததை எடுத்து போடணும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத எடுத்து போடணும். அப்போ அந்த மாம்சத்தின் நுனித்தோலை ரிமூவ் பண்ணுற காரியம் அது என்னென்னா, நம்ம மாமிசம் சாகணும். மாமிசம் அந்த திங்கிங் எடுத்து போடணும். நம்மை விட்டு, நம்மளோட இருதயத்தை விட்டு எடுத்து போடணும். இதுதான் அதோடைய ஆழமான சத்தியம். பாருங்க, நீ நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதுதான். அப்போ நீங்கள் விருத்த சேதனம் பண்ணுறது ரொம்ப க கரெக்டு. நீங்கள் நியாய நியாயப்பிரமாணத்தை ஒரு கட்டளைகள் ஒரு கற்பனைகள் கூட விடாமல் நீங்கள் கரெக்டாக நடந்தீங்கன்னா அது நல்லது தான். நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தால், நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கணும் தான் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்துருக்காரு. அப்போ நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறவங்க விருத்த சேதனம் பண்ணியிருந்தா அந்த விருத்த சேதனம் அந்த விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமல் ஆயிற்றேங்கிறாரு. அப்போ நீ விருத்த சேதனம் பண்ணியிருந்தாலும் அது விருத்த சேதனம் பண்ணாததுக்கு தான் அது சமம். அதனால் எந்த பிரயோஜனம் இல்லையே. நீ வெறுமனே விருத்த சேதனம் பண்ணிட்டு நீ நியாயப்பிரமாணத்தை ஒன்றுமே கை கொள்ளாமல் நடந்தா அது எப்படி அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் விருத்த சேதனம்? அப்போ நம்ம நியாயப்பிரமாணத்தை பர்ஃபெக்டாக கை கொண்டு நடக்கும்போது அந்த விருத்த சேதனம் பண்ணதும் பிரயோஜனமுள்ளதாக இருக்குமே அப்படின்னு தான் ஆண்டவரோட ஏவுதலின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்ம வந்து ஆண்டவரோட பிள்ளை, நான் ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்வேன், நான் வந்து கர்த்தருக்காக உண்மையாக ஓடுவேன், அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை நான் கரெக்டாக கை கொள்வேன்னு சொல்லி வேதாகமத்தில் உள்ள வசனத்தை படி நடப்பேன்னு சொல்லி சொல்லிக்கொண்டு விருத்த சேதனம் இப்போது இப் இது எதற்கு இப்போ புதிய ஏற்பாடில் ஒரு அதோடைய ஒரு ஈக்குவலைசேஷனுக்கு சொல்லப்படுகிறதுனா ஞானஸ்நானம்.
தேவனே நியாய ஞானஸ்நானம் எடுத்தார். எப்படின்னா, இப் இப்போது இது இது செய்யணும், இதை எல்லா நீதி நிறைவேற்று நிறைவேற்றணும், எல்லா நீதியும் நிறைவேற்றுவதற்காக நான் இப்போ ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுப்பாரு. தேவன் இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுத்தார். அவர் ஞானஸ்நானம் எடுக்கணும்னே அவசியமே கிடையாது. அவர் வந்து மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தார். அப்போ ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஒரு காரியம் நடக்கிறது. நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறோம். அந்த தண்ணீரிலே மூழ்கப்படும் போது ஆண்டவரோடு நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம். மரணத்தை அடக்கம் பண்ணப்படுகிறோம். அதாவது நம் சுயம் சாக வேண்டும், நம்மளுடைய பழைய மனுஷன் செத்தாக வேண்டும். அந்த மா அந்த தண்ணீரிலே மூழ்கி எழும்பும்போது தேவனோடு உயிர்த்தெழுகிற அனுபவம். மூன்றாம் நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். நாம் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்தவர்களாக பங்கடைகிறோம். நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறோம். நீதிக்கு அவருக்காக வாழும்படியாக நான் என்றோ செத்தாகிவிட்டது, நான் இப்போது பிழைத்திருக்கிறது என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் என்று பவுல் சொன்னபடி நாம் தேவனுக்காக பிழைக்கிறோம். புது சிருஷ்டியாய் நாம் உருவாகிறோம். பழைய மனிதன் எல்லாம் செத்தாகிவிட்டது. நம்மளோட சுயம் சா சாக வேண்டும். அப்போ அந்த விருத்த சேதனம் ஞானஸ்நானத்துக்கு, புதிய ஏற்பாட்டிலே ஞானஸ்நானம். அப்போ பாருங்க, நான் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதான். அதே போல் நாம் ஆண்டவருடைய வசனத்தைப்படி நான் நடப்பேன், உண்மையாக ஓடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பத்தாது. அந்த ஞானஸ்நானம் ஞானஸ்நானத்தை எடுக்கிறாங்க. பேருக்கு ஞானஸ்நானம் சில பேர் எடுக்கிறாங்க, உண்மையாக உணர்ந்து எடுக்கிறாங்க. பாருங்க, நீங்கள் வசனத்தின்படி கை கொண்டு நடக்கும்போது தான் இந்த ஞானஸ்நானமும் பிரயோஜனமுள்ளதாக மாறுகிறது. இல்லைனா பேருக்காக நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்துட்டு வேத வசனத்தை கை கொண்டு நடக்காமல் இருந்தீங்கன்னா அந்த ஞானஸ்நானமும் பிரயோஜனமற்றதாக போகிறது. பாருங்க, பிரயோஜனம் உள்ளது. அதாவது நீங்கள் நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தால் உங்கள் விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமல் ஆயிட்டே. அதே போல் வேத வசனத்தை கை கொண்டு நடக்காமல் தன் இஷ்டப்படி சுயத்துக்கு இடம் கொடுத்து மாமிசத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்து கிறிஸ்து எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன்ற உணர்வே இல்லாமல் நாம் திரும்பவும் பழைய மனிதனுடைய சுபாவத்தோடு அந்த ஜென்ம சுபாவத்தோடு நாம் இருப்போம் என்றால் அந்த ஞானஸ்நானம் எடுத்தாலும் கூட ஞானஸ்நானம் எடுக்காத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படுகிற காரியமாக இருக்கிறது. அந்த ஞானஸ்நானமே வேஸ்ட்டாக போகிறது. அதோடைய ஒரு அதோடைய ஆழம் தெரியாமல், அதோடைய மேன்மை தெரியாமல் அப்படியாக ஒரு விசுவாசி இருப்பானே ஆனால் அந்த ஞானஸ்நானமும் விருதா விருதாவாய் போகிறது. அப்போ தேவனுடைய கற்பனைகள் கட்டளைகள் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? இந்த வேத வசனத்தை புஸ்தகத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன், வேதாகமத்தை உன் கை கரங்களில் கொடுத்திருக்கிறேன், மகளே மகனே நீ இதன்படி நடந்து எனக்காக வாழ்ந்து உண்மையாய் நீ என் என்னை பற்றிக்கொள், அப்படின்னு தான் ஆண்டவர் நமக்கு வேத புஸ்தகத்தை கையிலே கொடுத்திருக்கிறார். நாம் வேத வசனத்துக்கு உண்மையாய் நாம் நடக்கும்போது அந்த ஞானஸ்நானம் எடுத்தது பிரயோஜனம் இல்லாததாகிறது. எப்படி பிரயோஜனம் இல்லாததாகிறது? பாவத்தை செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். நாம் மரணத்தை தேவனோடு கிறிஸ்துவோடு மரணத்தில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறோம். நாம் அந்த தண்ணீரில் மூழ்கி எழும்பும்போது தேவனோடு கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிறோம். கிறிஸ்து இப்போ எனக்குள்ளே தான் இருக்காரு. நான் பழைய மனிதன் செத்தாகி விட்டது, நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். தேவன் எனக்குள்ளே வாசம் செய்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிரக பிரகாசிக்கிறார். அவரை நான் பிரதிபலிக்க வேண்டும். நான் அவருக்காக ஓட வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். கிறிஸ்துவோட சுபாவம் என்னோட சுபாவமாக மாற வேண்டும். நான் இனி நான் அல்ல, அவரே அவரே எனக்கு எல்லாம் எல்லாமா இருக்கிறார் என்ற அந்த உணர்வின்படி நாம் நடந்தோம் என்றால் அந்த ஞானஸ்நானம் பிரயோஜனமுள்ளதாய் மாறுகிறது. ஆனால் வேத வசனத்தை நமக்கு கையில் கொடுத்திருக்கிறார். அந்த வேதாகமத்தை திறந்து வாசித்து தியானித்து அதன்படி நடக்க வேண்டும் என்று ஒரு வாஞ்சி விருப்பம் இல்லாமல் நாம் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருப்போம் என்றால் அந்த ஞானஸ்நானம் எடுத்ததும் விருதாவாய் போகிறதே. இதைதான் ஆவியானவர் இன்று உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நாம் இந்த பூமியிலே ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டோம். தேவராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிப்பதற்காக, அந்த தேவனுடைய நோக்கம் நிறைவேறுவதற்காக நம்மளை பரலோகத்தின் அம்பாசிடர்களாக, பரலோகத்தின் ஏஜெண்டாக இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மளை வைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாக வேதாகமத்தை நம்மளை கரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வேதாகமத்தில் உள்ள வேதத்தின் ஒவ்வொரு வேதத்தில் உள்ள கருப்பொருளை உணர்ந்து நாம் அதற்கு ஒப்பு கொடுத்து, அந்த ஆண்டவர் என்னை வேறு பிரித்திருக்கிறார், பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். நான் அதற்காக தான் நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன். அவருடைய பிள்ளையாய் நான் இப்போ இருக்கிறேன். நான் மறுரூபப்பட்டிருக்கிறேன். நான் ஆண்டவருடைய புது சிருஷ்டியாய் இருக்கிறேன். இனி நான் கிறிஸ்துவுக்காக வாழ்வேன். கிறிஸ்துவுக்காக நான் ஒளி கொடுக்கிறவர்களாக, உலகத்திற்கு உப்பாக, உலகத்துக்கு ஒளியாக ஆண்டவர் என்னை வைத்து வைத்திருக்கிறார். என்னை கொண்டு தேவனுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. நான் அதை நிறைவேற்ற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வு நாம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக வேண்டும். நாம் இந்த உணர்வோடு ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஏப்ரல் மாதத்தின் ஆண்டவரே ஏழாம் தேதியை காண கிருபை செய்திரு கொடான் கொடி ஸ்தோத்திரமையா. நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. உம் மண்டையில் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்க முடியும் சித்தத்தைப்படி நடத்துங்க ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே, அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கத்தாவே, அப்பா நடக்கக்கூடிய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே, ஒவ்வொரு வேலைகளும் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஆண்டவர் நாங்கள் எடு அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு வேலைகளும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் நடக்கிறவர்களாக உமக்காக ஒப்பு கொடுக்கிற ஒரு சுபாவம் ஆண்டவரே, எங்கள் சுபாவங்கள், எங்களுடைய ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று நான் கிறிஸ்துவோடு என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, நான் கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிறேன், நான் எனக்குள் கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா உண்டாகும்படி ஆட்சேபிக்கிற மாட்டேன். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே உம்மண்டையில் ஆண்டவரே அவர்களுக்காக ஆண்டவரே அடிமைக்காக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே வேலையில் ஆண்டவர் ஜெபிக்கிற ஆண்டவரே அப்பா எங்களை ஒரு விஷயம் ரத்தத்தினாலே கழுவி சுத்திக்கிறீங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. உமக்காக ஓட வேண்டும், உமக்காக வைராக்கியம் எழும்ப வேண்டும். இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீ பேசிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஆவியானவர் முற்றிலுமாக ஆட்கொண்டு நடத்துங்கப்பா, பாதுகாத்துக்களும் வழி நடத்துங்க. நீ பெரிய கரங்களை சேவைக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.